அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பண ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்கு. பணத்தை ஈர்ப்பதற்கு நாம் எப்படி நம்மளுடைய உடம்பை சரியான கோணத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விதி இருக்கிறது. ஒரு 10 பாயிண்ட்ஸ் வரும். யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியுள்ள ஒரு நபராக நீங்கள் செயல்பட்டு கொள்ளுங்கள். பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது இல்லை. முதல் விதி என்னென்னா, செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல செல்வச் செழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை உணவு சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கணும். தண்ணீர் குடித்து கொள்ளலாம். அப்போ மாலை 6 மணிக்கு மேலே என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும், உடனே வந்து காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் விரதம் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கு தட்டாப்புட்டான்னு என்ன சொல்கிறான்னு என்ன செய்யணும், வீட்டில் சமையல் பண்ண சொல்லி என்ன செய்ய இவ்வளவு சாப்பிட்றக்கூடாது. அங்கேயும் ரெஸ்ட்ரிக்டன் வச்சுருக்கான். என்ன செஞ்சுருக்கான், 6 மணிக்கு விரதத்தை முடித்து விடலாம். குளிக்கணும். குளித்து முடிச்சு விட்டு ஒரே ஒரு பழம் மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு பழம் சாப்பிடும். நீங்கள் என்னத்துக்காக அவன் சொல்லியிருக்கான்னா, காலையில் 6 மணிலேருந்து பச்சை தண்ணி மட்டும்தான் பச்சை தண்ணியை குடிச்சிக்கலாம், இல்லை ஒரு ஜூஸ் குடிச்சிக்கலாம். அதான் விரதத்தோடைய உண்மைத்தன்மை. அப்போ நம்ம 6 மணிக்கு மேலே என்ன சொன்னால் தளவாழை இலையை போட்டு 3 நேரத்து சாப்பாடையும் சாப்பிடும்போது என்ன நடக்கும், அப்படியே உடம்பு என்ன சொல்லணும்னா காலையில் சுணக்கத்தை கொடுத்துரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா மாலை 6 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளார 6 மணிக்கு கரெக்டாக குளிச்சிடணும். 6:15க்குள்ளே குளிச்சிடணும். 6:30க்குள்ளே என்ன செய்யணும், ஒரு வாழைப்பழம் தான். ஒரு வாழைப்பழத்தை மெதுவாக சாப்பிடணும். கப கப கபன்னு பிச்சு போட்டுறக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வழக்கமான வேலைகளை பார்த்துட்டு இரவு நீங்கள் எத்தனை மணிக்கு டிஃபன் சாப்பிடுவீங்களோ அப்போ தான் விரும்பி இரவு உணவு சாப்பிடணும். இதுதான் விரதத்துடைய உண்மையான. இதற்காக இது இப்படி இருந்தால் எந்த ஒரு மனிதன் வேணாலும் இருக்கலாம். இருந்தால் அவனுக்கு பணத்தில் இருக்கின்ற தடை நீங்கி அவன் செல்வாக்கோடு வாழ்வான் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை முறையாக படித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து பண ஈர்ப்பு விதி 2.
நம்ம எப்பயுமே என்ன சொல்கிறோன்னா, நாம் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருப்பதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும். டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே தூங்கி முழிச்சு எந்திரிச்சிடுறோம் இல்லையா? தூங்கி முந்திச்சு எந்திரிச்சோடனே அப்படியே பெட்டில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி நான் காலையில் உயிரோடு எந்திரிச்சதற்கு வந்து கடவுளுக்கு நன்றி. ஏன்னா ராத்திரி என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. எத்தனை மணிக்கு தூங்குறோம், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், ஒன்றுக்கு எந்திரிக்கலாம். எந்திரிச்சாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப எத்தனை மணிக்கு நமக்கு தூக்கம் வருதுன்னு நமக்கே தெரியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் எந்திக்கும் போது இன்று நான் உயிரோடு எந்திரிச்சதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது, உலகத்தில் மனிதன் எந்த பக்கம் திரும்பி எந்திக்கணும், மனிதன் வந்து எந்த பக்கம் திரும்பி எந்திக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. வலது கை பக்கம்தான் திரும்பி எந்திக்கணும். ஒரு மனிதன் காலையில் படுத்த உடனே படுத்து முடித்து எந்திக்கும்போது இந்த கை தான் தலைமாட்டில் இருக்கும், வலது கை தான் தலைமாட்டில் இருக்கும். அந்த வலது கை பக்கம் திரும்பி எந்திரித்தால்தான் அன்றைய நாள் சூப்பராக இருக்கும். எந்திக்கிறதுல இது ஒரு உண்மையான ஒரு சூத்திரங்கள், ரூல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் வலது கை பக்கம் திரும்பித்தான் எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னா கடவுளுக்கு 100% வந்து நன்றி சொல்லணும் உயிரோடு இருப்பதற்கு. அதற்கடுத்து அதாவது வந்து மூணாவது விதி, பண ஈர்ப்பு விதி. குளிக்கும்போது ஒரு எண்ணம் வரும். எல்லா மனிதனும் என்ன சொல்கிறான்னா, சாஸ்திரப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இடுப்பில் என்னது கட்டி குளிக்கணும், துண்டு கட்டி தான் குளிக்கணும். பெண்கள் பாவாடையை வந்து மார்பகத்திற்கு மேலே வரை கட்டி தான் குளிக்கணும். இப்படி யாராவது செய்கிறோமா என்று சொன்னால் இல்லை, கிடையாது. என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் வந்து தனத்தை கொடுக்கக்கூடிய சக்தி எந்த பூதத்திற்கு உண்டு? இது யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. பூமாதேவிக்குத்தான் உண்டு. பூமியில் தான் உணவு விளையுது, பூமியில் தான் தங்கம் விளையுது, பூமியில் தான் எல்லா தாதுக்களுமே விளையுது. பூமியிலிருந்து தான் பெட்ரோல் எடுக்கும், வானத்திலிருந்து என்ன எடுக்கும்? ஒன்றும் கிடையாது. அப்போ குளிக்கும்போது தயவு செய்து பொருளாதார நஷ்டமும் சங்கடங்கள் வரக்கூடாது என்று நினைப்பார்கள். ஆண்கள் ஜட்டி போட்டு குளிங்க, பெண்கள் வந்து மார்பு வரைக்கும் பாவாடையை கட்டிட்டு குளிங்க. ஏன்னா உங்களை பார்த்து நீங்கள் இப்படி நிறையான, அதாவது துணியே இல்லாமல் வந்து குளிக்கின்ற பெண்களையும் ஆண்களையும் பார்த்து பூமாதேவி ரெண்டு கண்ணையும் மூடிக்கொள்கிறாள். ஏன் தெரியுமா? எந்த ஒரு மனிதனும் தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு அம்மனத்தோடு பார்க்கறதுக்கு சகிக்க மாட்டேன். என் பிள்ளை தான், என்ன ஒரு துணி கட்டிட்டு வரக்கூடாதா அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த பூமாதேவி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, குளிக்கும்போது உங்களை பார்ப்பா. எப்படி பார்ப்பான்னா, நீங்கள் அம்மனமாக இல்லாமல் இருந்தால் பார்த்துருவா. பெரும்பாலான யோகத்தை இழப்பதற்கு காரணம் நாம் அம்மனமாக குளிக்கிறதுனால தான். செல்வாக்காக இருக்கிறவங்களுடைய உண்மையான நிலைமை வந்து என்னென்னா, அவர்கள் அம்மனமாக குளிக்க மாட்டாங்க. இதில் ஒரு சூத்திரம் இருக்குது. அப்போ குளிக்கும்போது வரும் எண்ணத்தை செயல்படுத்தவும். தப்பான எண்ணம் வந்தால் செயல்படுத்திடாதீங்க, அது ஆபத்து தான். அப்போ வீட்டில் குளிக்கும்போது ஏற்படுகின்ற எண்ணம், கடலில் குளிக்கும்போது ஏற்படுகின்ற எண்ணம், இதமான காற்று வரும்போது வரும் எண்ணத்தை செயல்படுத்த கண்டிப்பாக பண ஈர்ப்பு விதி. அது பணமாக இருந்தால், குளிச்சிட்டே இருக்கீங்க, வீடு வாங்கிடுவோமா? ஓகே, அது செயலாக்கம் ஆயிரும். கார் வாங்கிடுவோமா? செயலாக்கம். மனைவிக்கு வந்து ஒரு 10 பவுன் சங்கிலி வாங்கிடுவோமா? அப்படின்னு அது இயற்கையாக உணர்வு வரணும். அது குளிக்கும்போது எனக்கெல்லாம் வந்து அந்த உணர்வுகள் வந்து அதை செயல்படுத்திருக்கேன், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், சக்ஸஸ் ஆயிரும். அப்போ குளிக்கும்போது இந்த மாதிரி நாம் வந்து அந்த புத்துணர்ச்சியை வந்து நம்மளுடைய உடலில் இருக்கின்ற 75% வந்து நம்ம உடல் வந்து என்ன ஜலத்தால் ஆனது. ஜலத்தை ஜலத்தால் தான் கழுவுறோம். அப்போ அங்கே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் போது ஏற்படுகின்ற ஒரு உணர்வு வெற்றியை கொடுக்கும். அது பண ஈர்ப்பு விதியோடைய மூணாவது விதி. அதற்கடுத்து நாலாவது விதி பண ஈர்ப்பு. கொடுப்பதை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது, என்னிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒருத்தர் ஒரு டீ கொண்டாந்து கொடுக்குறாரு, சார் இப்போ தான் சார் குடிச்சிட்டேன், இல்லைன்னா நான் குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லணும். எனக்கு வேண்டாம் வேண்டாம், நான் உன்கிட்ட வாங்கி குடிக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. வேண்டாம் என்று சொல்ல, கொடுப்பதை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. என்னிடம் அது இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். வேண்டாம் போ என எப்பயுமே சொல்லவே கூடாது. ஒருத்தர் கொடுக்குறார், அப்படியா வாங்கிட்டு வந்தீங்களாக்கும், சரி கொண்டாங்க அப்படின்னு வாங்கி வச்சிருவோம். நீங்கள் திரும்ப அதை அனுப்பும்போது அவர் சோர்ந்து போகக்கூடிய ரெஃப்ளெக்ஷன் உங்களை அடிச்சிடும். அப்போ என்னிடம் இருக்கிறது, நிறையாக இருக்கிறது, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவது தான் பண ஈர்ப்பு விதியை உண்டாக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பண ஈர்ப்பு விதியில் வந்து ஒரு முக்கியமான விதி, 17 செகண்டு 17 செகண்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கண்ணை வந்து 17 செகண்ட் வந்து என்ன சொன்னான்னா மூடக்கூடாது. அப்படியே முழிச்ச மாதிரியே இமையை அசைக்காமல் 17 செகண்ட் வந்து என்ன சொன்ன ஒரு காரியத்தை நினைத்தால் அது நடந்துவிடும். அது கொலையாக இருந்தாலும் நடந்துவிடும், வாழ்க்கையாக இருந்தாலும் நடந்துவிடும். அப்போ இமை வந்து கீழே வந்து அசையாமல் ஒரு நிலைப்பாடோடு இருந்து 17 செகண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த 17 செகண்ட்ஸ் வந்து ஒரே சிந்தனையாக ஒரு மனிதன் சிந்தித்தான் என்று சொல். இமையை மூடக்கூடாது. இமை அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இமை வந்து அந்த கருவெளி வந்து அப்படியே நல்லா தெரியணும். அப்படி அந்த தெரிஞ்சு 17 செகண்டுக்கு மேலே வந்து ஒரு காரியத்தை சிந்தித்தோம் என்று சொன்னால் அது நடந்துவிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு எதிர்மறை என்ன வருது, அவன் கூட சண்டை போட்டுருவான், இன்றைக்கி வந்து என்ன சொன்ன பல்ல பேத்துருவோம், வீட்டில் போய் எப்படி சண்டை போட்டுருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் மனிதனுக்கு வரும். நல்லது வருகின்ற இடத்தில் வந்து கெட்டதும் வரும். அப்போ ஒரு மனிதனுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்து ஒரு செயல்பாடுகளை வந்து இன்னைக்கு போற்ற வேண்டிதான் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது வலது கையை வைத்து இடது விழா எலும்பில் இந்த சைடில் இடது விழா எலும்பில் கட் அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை செய்யணும். ஒரு எதிர்மறை எண்ணம் ஒரு மனிதனுக்கு தோன்றும் போது அவன் வலது கையால் வந்து இடது விழா எலும்பு பகுதியில் வயிறு இருக்கு இல்லையா, வயிறுக்கு அங்கிட்டு வந்து அந்த விழா எலும்பு இருக்கும், அதில் கட் கட் கட்டுன்னு 3 தடவை கட் பண்ணிட்டீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் போயிடும். ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை என்ன செய்யணும்னா அப்படியே தூக்கி வந்து வச்சுட்டேன்னு உங்கள் வலது கையால் அதோடைய இடது பக்கத்தை விழா எலும்பில் லேசாக கட் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், அந்த ஒரு இரிட்டேஷன் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா போயிடும். அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து எப்பயுமே ஒரே சிந்தனையாக இருக்கும், ஒரே சிந்தனையாக இருக்கும். அவனுக்கு எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து எதிர்மறை எண்ணங்கள் தான் வந்து அவனுக்கு இருக்குது.
அப்போ வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு சில பேர் என்ன சொன்னால், வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பைத்தியம் கணக்காக அப்படியே பேசிகிட்டே இருக்கான்னு சொல்லி அவனுடைய கையில் வந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா, இடது கையில் ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த ரப்பர் பேண்டை மாட்டி விட்டுறணும். ரப்பர் பேண்டை மாட்டி விட்டு எப்பயும் இதை வந்து என்ன சொன்ன நினைக்கும் போதெல்லாம் அப்படி லேசாக வந்து என்ன சொன்னேன்னா இழுத்து இழுத்து விடணும். அப்படி இழுத்து இழுத்து விட்டான் என்று சொன்னால் 21 நாள் அந்த கையில் ரப்பர் பேண்டு போட்டு இழுத்து விட எதிர்மறை எண்ணம் என்று சொல்லக்கூடிய என்னது ஒரே பேச்சாகவே பேசிகிட்டு இருப்பாங்க, மெண்டல் கணக்காக, ஒரே அந்த மெண்டல் கணக்காக பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த ஆதிபத்தியமுடைய குணம் வந்து என்ன சொன்னான்னா அவர்களிடம் என்ன சொன்னான், அந்த ரப்பர் பேண்டை வந்து நீங்கள் போட்டு வந்து என்ன சொன்னாலும் 21 நாள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து என்ன சொன்னால் சும்மா நாள் விளையாட்டுக்காக இழுத்து விடு அப்படின்னு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லி பழக்கப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்யும், அந்த பையனுடைய எதிர்மறை சக்தி கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவனை விட்டு போய்விடும். இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். அந்த காலத்தில் சின்ன பிள்ளைகள்லேருந்து ரப்பர் பேண்டு வந்த புதுசில் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லோரும் ஒரு காசு கயிறு கணக்காக நம்மளாம் ரப்பர் பேண்டு போட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இப்போ அந்த காலம் இல்லை. இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவான சிந்தனைகள், ஒருத்தனுக்கு திருடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், ஒருத்தனுக்கு யாரையாவது பார்த்து நக்கல் அடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், ஒருத்தனுக்கு என்னத்தையாச்சும் என்ன சார் கலாய்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இது வந்து என்றைக்குமே பகையை வளர்க்கும். மனநோயை வந்து என்ன சொல்கிறான்னா மனநோய்க்காரன் என்னத்தையாவது திங்க் பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ ரப்பர் பேண்டு என்ன கலர் வேணாலும் போடலாம், இந்த கலர் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த எதிர்மறை எண்ணங்கள் போய் உண்மையாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யும், பணம் உங்களிடமிருந்து வந்து உங்களிடம் வந்து சேரும். ரெண்டாவது, எப்பயுமே இந்த பண ஈர்ப்பு விதிக்கு டெய்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து 10 ரூபா தாள நாளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வீட்டில் வந்து பர்ஸில் வந்து கத்தையாக இருக்கணும். நான் கடைக்கு போனேன்னு என்ன சொன்னேன்னா சில்லறையாக கொண்டு போகிறது கிடையாது, 500 ரூபா தாளை தான் கொண்டு வருவோம். 500 ரூபா தாளை கொண்டு போயிட்டு வந்து வாங்க வேண்டியதை வாங்கிட்டு அவன்கிட்ட வந்து என்ன சில்லறை கொடுத்தாலும் சரி, 100 ரூபா தாள் கொடுத்தாலும் சரி, 50 ரூபா 10 ரூபா கொடுத்தாலும் சரி, சார் காயின்ஸ் தரட்டுமா அப்படின்னு தாராளமாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு பைக்குள்ளே வாங்கி போட்டுக்கிட்டு தான் வாக்கிங் போகிறது. காரணம் என்ன சொல்கிறான்னா ஒரு முழுமையை உடைத்து ஒரு நம்ம ஒத்தத்தாள் தானே கொடுத்தோம், அதோடைய மணி வேல்யூ வந்து அதிகமாக இருக்கலாம், பட் அது கத்தையாக வர வேண்டும். எப்பயுமே வீட்டில் நீங்கள் உட்கார்ற இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு பர்ஸில் சில்லறை காசு இவ்வளோ இருக்கணும்.
அதில் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் காலையில் வாக்கிங் போயிட்டு மிச்சம் கொண்டு வரணும் அப்படியே போட்டுடணும். மறுநாள் வந்து ஒரு 500 ரூவா தாளை பாக்கெட்டில் வைக்கணும். அந்த காயின்ஸில் வந்து நேற்று வாங்கிட்டு வந்த இதில் ரூபாயை எடுத்து வச்சுட்டு போகணும். திரும்ப இந்த 500 ரூபாயத்தை மாற்றணும். அப்போ வெளி உலகத்தில் இருந்து நாம் அந்த காசை உள்ளே கொண்டு வரணும். அது பலதரப்பட்ட மக்கள் கொடுத்த காசாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைராசி உண்டு. இதுவும் பணத்தை ஈர்ப்பதற்குண்டான ஒரு நன்மை. ரெண்டாவது பண ஈர்ப்பு விதியில் முக்கியமானது, அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்யணும். அமாவாசை பௌர்ணமியில் சுய தொழில் பார்ப்பவர்கள் தொழில் பார்க்கக்கூடாது. இது சாத்தியக்கூறா அப்படின்னா சாத்தியக்கூறு கிடையாது தான். இப்போ நாங்களே அமாவாசைக்கு வரோம், பௌர்ணமிக்கு வரோம். சாஸ்திர முறைப்படி அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும் தொழில் பார்க்கக்கூடாது. வேலை ஸ்தலத்திற்கு விடுமுறை விடணும். விட்டால் பணம் தங்குதடையின்றி வரும். அது சாத்தியமா என்பதை சாத்தியமில்லை தான். இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிறனாலே வந்து பௌர்ணமி தான். இதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா, நமக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு விதிமுறைகள் தெரியும் என்பதனால நம்ம ஆஃபீஸுக்கு வர்றோம். அதனால் மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியாது. ரெண்டாவது, பணம் நன்றாக சரளமாக வர வேண்டும் என்று சொன்னால் இரவு என்ன சொல்கிறான்னா, தூங்குவதற்கு முன் டிவி பார்க்கக்கூடாது. பார்த்தாச்சுன்னா பணம் வராது. இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் என்ற கிடைக்கும். ஏன்னா கிடைக்கும். விதிகளை வந்து நாம் பின்பற்றினால் நமக்கு வந்து நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதனால் நான் வெற்றி பெற்றதுனால் இதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து என்ன சொல்கிறேன், இரவு டிவி பார்க்க மாட்டேன். இன்னொன்று, காலையில் எழுந்திரிச்சோடனே பேப்பர் படிக்க மாட்டேன். என்ன காரணம்? பேப்பர் வந்து கிடக்கும், படிக்க மாட்டேன். இது ரெண்டுமே, இரவு டிவி பார்க்கக்கூடாது, காலையில் பேப்பர் படிக்கக்கூடாது. இது ரெண்டும் பணத்தை கொண்டாந்து கொடுத்துரும். இது ஒரு உண்மையான சூத்திரம்தான். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallagie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.